Hi guys, I'm Prashanth. இப்போ நம்ம கரண்ட்லி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிஜே திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் தாங்க நம்ம இப்போ இருக்கோம். இங்கேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு travel vlog try பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா மன்னார்குடி வரைக்கும் நம்ம இன்றைக்கி போக போகிறோங்க. இப்போ கரெக்டாக டைம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் செவன் தேர்ட்டி ஆகுது. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து மன்னார்குடிக்கு வந்து டேரெக்டாக ட்ரெயின்ஸுன்னு பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் ஒன்று இருக்குது, ஈவினிங் ஒன்று இருக்குங்க. மார்னிங் வந்து ஒரு five o'clock Coimbatore to Mannargudi Chemmozhi express இருக்குது. அதை விட்டோம் அப்படின்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் சம்திங்கில் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குங்க. நடுவில் எந்த ட்ரெயினுமே கிடையாது. திருச்சியிலேருந்து மன்னார்குடிக்கு டேரெக்டாக எந்த ட்ரெயினுமே கிடையாது. மற்றபடி கனெக்டிங் ட்ரெயின் மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணி போகிறதா இருந்தால் போகலாம். நம்ம இன்றைக்கி அப்படி தான் போக போகிறோம். நீடாமங்கலம்ங்கிற ஒரு ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம இப்போ இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போய் நீடாமங்கலத்துலேருந்து நம்ம பஸ் ஏறி போக போகிறோங்க. நீடாமங்கலத்துக்கு எந்த ட்ரெயினில் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி காரைக்கால் DEMU எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினில் தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். அந்த ட்ரெயின் இங்கேருந்து கரெக்டாக எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு இங்கேருந்து டிபார்ச்சர் ஆகுங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குது. ஓகேவா? அந்த ட்ரெயினில் தான் நம்ம இப்போ நீடாமங்கலம் போய் அங்கேருந்து நம்ம பஸ்ஸை பிடிச்சி நம்ம இப்போ மன்னார்குடி போக போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜங்ஷனுக்குள்ளே போயிட்டு அந்த ட்ரெயினை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ், அதுக்கு அடுத்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம travelling enforcer சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க அந்த ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மன்னார்குடியில் இன்றைக்கி எனக்கு என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா அதை நீங்கள் ஆல்ரெடி கணிச்சிருப்பீங்க. மன்னார்குடி அப்படின்னாலே மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ட்ரெயின் தாங்க இருக்குது. ஆல்ரெடி இப்போ நான் ஒரு ட்ரெயின் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், கோயம்புத்தூர் மன்னார்குடி செம்மொழி எக்ஸ்பிரஸ் ஒன்று சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து மன்னார்குடி டு சென்னை வந்து மண்ணை எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குங்க. இந்த ரெண்டு ட்ரெயினில் ஒரு ட்ரெயினை தான் நம்ம இன்றைக்கி travel vlog ட்ரை பண்ணுறதுக்காக இப்போ நம்ம மன்னார்குடி போய்கிட்டு இருக்கோம். அது ரெண்டில் எந்த ட்ரெயின் அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சர் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் அதை பார்த்துடலாம், அது எந்த ட்ரெயினில் நம்ம அடுத்து travel vlog ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. சரி ஓகே, வாங்க இப்போ நம்ம வெளில போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு சட்டுப்புட்டுன்னு போய் நம்மளோட ட்ராவல் vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணலாம். ஜங்ஷன்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா பஸ் ஸ்டாண்டு போகிற வழியிலங்க, அந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகிற வழியிலே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் ரைட் சைடு திரும்பினோம் அப்படின்னா திருமலா பவன் இந்த கடையில் தாங்க நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருக்கோம். மூணு இட்லி வந்து முப்பது ரூபா. ஓகேவா? நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம ஜங்ஷனுக்குள்ளே போகலாம்.
நம்மளுக்கு இந்த திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லாம் ஒன்றும் புது ஜங்ஷன்லாம் கிடையாதுங்க. ஆல்ரெடி நம்ம நிறையா ட்ராவல் vlog இங்கேருந்து ஸ்டார்ட்டும் பண்ணியிருக்கோம், இங்கே நம்ம எண்டும் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் அப்லோடும் பண்ணியிருக்கோம் திருச்சி ரிலேட்டடாக. சமயபுரம் கோவில், அப்புறம் ஸ்ரீரங்கம், மலைக்கோட்டை அப்லோடு பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? I love Trichy. சரி வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் காரைக்கால் DEMU எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு அன்ரிசர்வ் ட்ரெயினுங்க. அதனால நம்ம இப்போ கவுண்டர் டிக்கெட்டே எடுத்துட்டோம். அங்கே பேக்ரவுண்டில் தெரியுதுல்ல, அங்கே வந்து நம்ம கவுண்டர்லேயே டிக்கெட் எடுத்துட்டோம். டோட்டலாக எவ்வளோ ஃபேர் வருது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து நீடாமங்கலம் வரைக்கும் இருபது ரூபா தாங்க. DEMU train அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே வாங்க, நம்ம இப்போ உள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு ட்ராவல் பண்ணுற அந்த DEMU ட்ரெயினோட நேமையே அந்த போர்ட்லேயே காணுங்க. நான் அப்புறம் வந்து வேர் is my ட்ரெயினில் தான் செக் பண்ணேன். சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்ம் அப்படின்னு போட்டிருக்கு. சரி ஓகே வாங்க, சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்மில் தான் நிற்குதா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே கரெக்டாக பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒனில் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் ஜங்ஷன் காரைக்கால் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்திருக்குங்க. இதுவும் ஆக்சுவலாக நீடாமங்கலம் போய் தான் காரைக்கால் போகும். இந்த ட்ரெயினில் வந்து இங்கே திருச்சிராப்பள்ளியிலேருந்து நீடாமங்கலத்துக்கு டிக்கெட் ஃபேர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ், எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வரும். அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். நம்ம போகிற DEMU ட்ரெயினில் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. டைம் இப்போ கரெக்டாக எயிட் ஃபிஃப்டீன் ஆக போகுதுங்க. பட் ஆனால் பிளாட்ஃபார்முக்கே இன்னும் நம்ம ட்ரெயின் வரலை. இன்னும் ட்ரெயின் டிபார்ச்சர் ஆகவே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. பட் ஆனால் இன்னுமே பிளாட்ஃபார்முக்கு ட்ரெயின் வரல. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு. எயிட் செவன்டீனுக்கு பிளாட்ஃபார்முக்கு நம்ம ட்ரெயின் வருதுங்க. அங்கே பார்த்தீங்களா, நம்ம ட்ரெயின் வருது.
All I want, all I want, me and you, and you. Been so long, oh, been so long. Why you keeping me waiting?
இது தாங்க இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணுற DEMU train. இங்கே ஒரு மூணு பேர், இங்கே ஒரு மூணு பேர். இதுதான் சீட் கான்ஃபிகரேஷன். நம்ம வந்து எமர்ஜென்சி விண்டோ சைடு சீட்டு போட்டாச்சு. எவ்வளோ கூட்டம் இறங்குதுங்கிறீங்க இந்த ட்ரெயினில். பாருங்க, நான் வெளில காமிக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு ஊரே இறங்கியிருக்கு இந்த ட்ரெயின்லேருந்து. இங்கே பாருங்க, சரியான டிமாண்டான ட்ரெயின் தான் போல இது.
இதுதாங்க இந்த ட்ரெயினோட ரேக் சாரிங்க. Dindigul to Trichy, Trichy to Karaikal, அப்புறம் காரைக்கால் டு திருச்சி, திருச்சி டு வேளாங்கண்ணி, அப்புறம் வேளாங்கண்ணி டு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் டு காரைக்கால். இதுதாங்க இந்த ட்ரெயினோட ரேக் சாரிங். ஏகப்பட்ட ட்ரெயினோட ரேக் சாரிங் பண்ணுது. க்ரௌடை பாருங்க. இந்த DEMU ட்ரெயினோட கோச் லிவரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெட்டு, ஒயிட்டு, ப்ளூ, அப்புறம் மேலே ரெட்டு. இதாங்க கோச்சோட லிவரி கலர். எனக்கு பின்னாடி இருக்குல்ல இந்த ட்ரெயினில் தாங்க நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயின் நம்பர் வந்து zero six eight eight zero Tiruchirappalli Karaikal DEMU passenger. ஓகேவா? இந்த ட்ரெயினோட டைமிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே திருச்சிராப்பள்ளியில் வந்து மார்னிங் எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு டிபார்ச்சர் ஆகி காரைக்காலுக்கு வந்து மதியம் ஒன் ஃபார்ட்டிக்கு ரீச் பண்ணுங்க. பட் ஆனால் இப்போ வந்து காரைக்கால் வரைக்கும் இந்த ட்ரெயின் போகாது, திருவாரூரோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அது ஏதோ ட்ராக் ஒர்க்ஸோ என்னமோ தெரியல, திருவாரூரோட இப்போ இந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம போகிற நீடாமங்கலத்துக்கு வந்து டென் ஃபிஃப்டிக்கு போகிறதா ஷெடியூல் தந்திருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு போகிறாங்க அப்படின்னு. இந்த திருச்சிராப்பள்ளியிலேருந்து காரைக்காலுக்கு டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டருங்க. நம்ம ட்ராவல் பண்ணுற நீடாமங்கலத்துக்கு வந்து செவன்ட்டி நைன் கிலோமீட்டருங்க, அதாவது எயிட்டி கிலோமீட்டர். ஓகேவா? நம்ம இன்றைக்கி நீடாமங்கலம் வரைக்கும் தான் போக போகிறோம். சரி ஓகே வாங்க, ட்ரெயின் டிபார்ச்சர் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. நம்மளோட ட்ராவல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அந்த சைடு லூப் லைனில் நிற்கிற ட்ரெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து ஹவுரா போகிற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸுங்க. நாளைக்கு மதியானம் ஒன்றரைக்கு இங்கேருந்து கிளம்புங்க. அது லூப் லைனில் இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. ஷார்ப் எயிட் தேர்ட்டி ஃபைவுக்கு நம்மளோட DEMU train டிபார்ச்சர் ஆகுதுங்க திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து. நம்மளுக்கு முன்னாடி கிளம்ப வேண்டிய ட்ரெயினுங்க அந்த எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸ்ஸு. அவன் வந்ததே இன்னைக்கு லேட்டு அப்படிங்கிறதுனால இப்போ தான் நம்ம கூட அப்படியே பேரலாக டிபார்ச்சர் ஆகிருக்கு. அவன் எக்ஸ்பிரஸ்ஸுங்கிறதுனால எப்படியும் அவன் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவான். நம்ம அவனுக்கு பின்னாடியே போக வேண்டியது தான். நம்மளுக்கு ஸ்டாப்பிங்ஸ் நிறையா இருக்குது, அவனுக்கு அப்படி இல்லை, லிமிட்டட் ஸ்டாப்பிங்ஸ் தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெயினும் திருவாரூரோட ஸ்டாப்பிங்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரில, நான் இப்போ செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த ட்ரெயின் திருவாரூர் வரைக்கும் போகுது அப்படின்னா அந்த ட்ரெயினும் அந்த மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி காரைக்கால் போக வாய்ப்பு இல்லை. நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. லைஃப்பில் ஒரு சின்ன சேஞ்ச் வேணுமில்ல, நம்மளை ஓவர்டேக் பண்ண வச்சுட்டு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை நிறுத்தி வச்சிட்டாங்க.
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஹால்ட்டான பொன்மலை ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோங்க. நம்மளுக்கு இங்கே ஹால்ட் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்களா ஒருத்தன் வரான், காரைக்கால் எக்ஸ்பிரஸ்ஸு. அவனுக்கு இங்கே ஸ்டாப்பிங் கிடையாது. எப்படியும் நம்மளை இப்போ ஓவர்டேக் பண்ணிடுவான் அவன். நம்மளை நிறுத்திட்டாங்க. அங்கே பாருங்க, அவன் ஓவர்டேக் பண்ணுறான். நான் வேர் is my ட்ரெயினில் செக் பண்ணிட்டேங்க. அந்த எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் வந்து காரைக்கால் வரைக்குமே போகுதுங்க. பட் ஆனால் இங்கே திருச்சிராப்பள்ளியிலேருந்து போகிற அந்த DEMU மெமு ட்ரெயின்ஸை மட்டும்தாங்க இப்போதைக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க திருவாரூரோட. ஃபைவ் மினிட்ஸ் டிலேவோட நம்ம இப்போ தஞ்சாவூர் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோங்க. இங்கே பாருங்களேன், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணு ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க திருச்சியிலேருந்து காரைக்காலுக்கு. ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு காலையில், அப்புறம் வந்து எயிட் ஃபைவ்க்கு, அப்புறம் எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு. டோட்டலாக த்ரீ ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு. நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறது இதுங்க eight thirty five DEMU train, ஓகேவா? இது வந்து நம்ம கூட பேரலாக டிபார்ச்சரான அந்த எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸுங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டாக கிளம்புனா அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ட்ரெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா மேலே போட்டிருக்காங்க, திருவாரூர் ஜங்ஷன்லேயே நிறுத்திடுவாங்க அந்த ட்ரெயினை அப்படின்னு.
அடுத்து வந்து நம்ம இப்போ போகிற ட்ரெயினும் பார்த்தோம்னா பார்ஷியலாக திருவாரூர் ஜங்ஷன்லேயே நிறுத்திடுவாங்க, எண்ட் ஆகிரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி கிளம்புனா அந்த எர்ணாகுளம் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்களா, இப்போ வந்து நீடாமங்கலம் பக்கத்தில் போயிருச்சு அந்த ட்ரெயின். பட் ஆனால் அந்த ட்ரெயினுக்கு எதுவுமே போகல. அந்த ட்ரெயின் வந்து எப்பயும் போல் நார்மலாக காரைக்கால் ரீச் பண்ணுற மாதிரி தான் ஷெடியூல் தந்திருக்காங்க இன்றைக்கி. அது ஏன் நம்ம DEMU அப்புறம் பேசஞ்சர் ட்ரெயினுக்கு மட்டும் இப்படி பார்ஷியலாக கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ரீசன் தெரியல. தஞ்சாவூர் ஜங்ஷன்லேருந்து டென் ஃபிஃப்டீனுக்கு ட்ரெயின் டிபார்ச்சர் ஆகியிருக்கணும். பட் ஆனால் இப்போ டைம் வந்து டென் தேர்ட்டி ஆக போகுது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகியும் இன்னும் ட்ரெயின் எடுக்கலை. சிக்னலுக்காக அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு ட்ரெயின்.
இந்த நீடாமங்கலமும் மெயினான ஜங்ஷன் தான் போலங்க. நிறையா பேர் இறங்கியிருக்காங்க, நிறையா பேரும் ஏறி இருக்காங்க. அவ்வளோதான், நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. அவ்வளோதான், இன்னொரு இது ஒரு மூணு நாலு ஸ்டாப்பிங்ஸில் திருவாரூர் ரீச் ஆயிரும். ஜங்ஷன்லேருந்து நம்ம வெளில வரணுங்க. வெளில வந்து நேராக நடந்து போனோம்னா பஸ் ஸ்டாண்டு வருங்க. இந்த நீடாமங்கலமோட பஸ் ஸ்டாண்டு வரும். அது பஸ் ஸ்டாண்டா இல்லை பஸ் ஸ்டாப்பான்னு தெரியல. நானும் இந்த ஊருக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். வாங்க போய் பார்த்துட்டு அப்படியே மன்னார்குடிக்கு நம்ம போகலாம். வாங்க. இந்த சைடு இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்காமா, இங்கே தான் மெயின் பஸ் ஸ்டாப்பாமா. இங்கே ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் ஏதோ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஏறி போனால் எங்கேயும் சுற்றாமல் ஸ்ட்ரைட்டாக மன்னார்குடி போகுமாமா. வாங்க போகலாம். இங்கே ஏதோ ஒரு பஸ் வருது, மன்னார்குடியாக இருந்தால் ஏறிக்கலாம் வாங்க. ம் மன்னார்குடி தாங்க போட்டிருக்கோம், வாங்க ஏறிக்கலாம். எம்மாடி அம்மா, என்னம்மா ஓட்டுறாருப்பா இந்த டிரைவரு. போட்டு விரட்டு விரட்டுன்னு வளைவுல போட்டு விரட்டிட்டு வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க அங்கே நீடாமங்கலத்துலேருந்து இங்கே மன்னார்குடிக்கு. பத்து ரூபா டிக்கெட் வாங்கியிருக்காங்க. போட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு வந்துட்டாருங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு, மன்னார்குடியோட பஸ் ஸ்டாண்டு. சரி வாங்க அடுத்து போகலாம். ஃபைனலி நம்மளோட டெஸ்டினேஷன் மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. காலையிலேருந்து இந்த வீடியோவில் கவர் பண்ண விஷயத்தை அப்படியே ஓரலாக நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு திருச்சியிலேருந்து நீடாமங்கலமுக்கு நம்ம DEMU TRAIN இல் வந்திருந்தோம். அதில் டிக்கெட் ஃபேர் வந்து டுவெண்ட்டி ருபீஸ், ஓகேவா. அப்புறம் நீடாமங்கலம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாப்க்கு நடந்தே தான் வந்தோம். அது ஒரு ஐநூறு மீட்டர் தான் வரும், அதனால் நான் நடந்தே வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த நீடாமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸில் தான் வந்தோம், ஓகேவா. ப்ரைவேட் பஸ்ஸில் தான் வந்தேன். அதில் வந்து டிக்கெட் ஃபேரு டென் ருபீஸ், ஓகேவா. அப்புறம் அங்கேருந்து நான் நடந்தே வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வருங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன், ஓகேவா. பஸ்ஸஸும் அவைலபிள் இருக்குது. பட் ஆனால் அப்போதைக்கு நான் வந்த டைமுக்கு பஸ் எதுவும் அங்கே இல்லாததுனால நான் அமைதியாக நடந்தே வந்துட்டேன் அப்படியே, ஓகேவா. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி கவர் பண்ணது, ஓகேவா. இதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து இன்னொரு சூப்பரான ஒரு train travel vlog try பண்ண போகிறோம். இந்த ரூட்டில் ஆப்ரேட் ஆகிற ரெண்டு ட்ரெயின் இருக்குது. அந்த ரெண்டு ட்ரெயினில் ஏதோ ஒரு ட்ரெயினை தான் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணி காமிக்க போகிறோம். ஓகேவா? செம்மொழி எக்ஸ்பிரஸ், அப்படி இல்லைன்னா மன்னை எக்ஸ்பிரஸ், அது எந்த ட்ரெயின் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலிங்காக விலாக்லேயே கவர் பண்ணி காமிப்பேன். சரி, ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷனை பற்றி, அதுக்கப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படியெல்லாம் நம்ம அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கவர் பண்ணி காமிக்கிறேன். காலையிலேருந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னா அப்படியே தூக்கம் சொக்குது கண்ணில். ஃபஸ்ட்டு போய் ஒரு டூ ஹவர்ஸ் ஆச்சு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்திரிச்சு விலாகை திருப்பி அடுத்த விலாகை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் like, comment, share and travelling enforcer channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் கைஸ். டாட்டா, பாபாய்.